Deshabandu தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவினால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் தீர்மானம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்த நிலையில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குறித்த தீர்மானம் தற்போது ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களிலிருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை, நீதி, நல்லிணக்கத்தை நோக்கி ஒரு குறிப்பிடத்தக்க நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும் என ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. பல தசாப்தங்களாக தங்கள் அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் ஐக்கிய நாடுகள் இலங்கை அலுவலகம் உறுதியாக நிற்கிறது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் அலுவலகம், தங்கள் பணியை வெளிப்படை தன்மையுடனும் விரைவுடனும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் அர்த்தமுள்ள ஆலோசனையுடன் நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டிருந்தனர். எனினும் எவரும் எதையும் அடையாளம் காணவில்லை என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். செம்மணி அகழ்வு பணிகள் இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தோராவது நாள் யாழ்ப்பாணம் நீதிவான் ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் நேற்று செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அகழ்வு பணிக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா இதனை தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளி சிறுவர்களின் அழகியல் திறமைகளை தேசிய மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக சமூக சேவைகள் திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சித்ரு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கலை நிகழ்ச்சி கொழும்பு தாமரை தடாக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ஒன்றாக கைவிடாத எனும் அரசாங்கத்தின் தேசிய கொள்கையின் கீழ் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பாதுகாத்து சமூகமயப்படுத்தல், நாட்டின் பொருளாதார செயற்பாட்டில் அவர்களின் பங்கேற்பை உறுதிப்படுத்தும் முயற்சியாக இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆறு வருட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாகாண மட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர் வழிகாட்டல் மையங்கள், சிறுவர் பராமரிப்பு மையங்கள் மற்றும் தொழிற்பயிற்சி நிறுவனங்களில் பயிலும் பிள்ளைகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். இதன்போது ஜனாதிபதி அவர்களுக்கு பரிசுகள் விருதுகளை வழங்கி கௌரவித்திருந்தார். இதன்போது மாணவியொருவரால் வரையப்பட்ட ஜனாதிபதியின் ஓவியம் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. சீனாவின் ஷாங்காய் தியேட்டர் அகாடமியில் மனித உருவிலான ரோபோ அந்த நாட்டின் பாரம்பரிய நாட்டியம் மற்றும் நாடகத்துறையில் கலாநிதி பட்டம் பெறுவதற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏஐ கலைஞர் என்று வர்ணிக்கப்படும் எக்ஸ்யூபா ஒன் என்ற ரோபோ அழகான ஆணின் தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற ஷாங்காய் கலைஞரான பேராசிரியர் ஜாங் கிங்கிங்கின் வழிகாட்டுதலின் கீழ் செப்டம்பர் பதினாலில் இந்த ரோபோ தன் கல்வி பயணத்தை ஆரம்பிக்கிறது. மேடை நிகழ்ச்சி, திரைக்கதை எழுதுதல், மொழி உருவாக்கம் உட்பட பல்வேறு பாடத்திட்டங்களை இந்த ரோபோ கற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த இருபது வயது இளைஞன் ஒருவன் குரோஷியா செர்பியா நாடுகளுக்கிடையே வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கியுள்ளதாக தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. குரோஷியாவிற்கும் செர்பியாவுக்கும் இடையிலான டானூப் ஆற்றின் குறுக்கே நூற்று இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள உரிமை கோரப்படாத நிலத்தை குறித்த இளைஞன் வெர்டிஸ் குடியரசு நாடாக அறிவித்து அதன் ஜனாதிபதி நான் தான் என அறிவித்துள்ளார். நானூறு குடிமக்களை கொண்டுள்ள இந்த சிறிய நாடு இப்போது இத்தாலியில் உள்ள வாட்டிகன் நகரத்திற்கு பின் உலகின் இரண்டாவது சிறிய நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ மொழிகளாக ஆங்கிலம், குரோஷியன், செர்பியன் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. ஹிரோஷிமா நகரின் மீது அமெரிக்கா அணுகுண்டை வீசி எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ஜப்பானில் இன்று புதன்கிழமை காலை மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்று நடைபெற்ற நிகழ்வில் ஜப்பானிய பிரதமர் ஷிகெரு இஷிபா உலகம் முழுவதிலும் இருந்து வந்த அதிகாரிகளுடன் கலந்து கொண்டார். மேற்கு ஜப்பானிய நகரமான ஹிரோஷிமா ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து ஆகஸ்ட் ஆறு அன்று யுரேனியம் குண்டு தாக்குதலால் தரைமட்டமாக்கப்பட்டது. இந்த குண்டுவெடிப்புகளில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். குண்டுவெடிப்பு நடந்த சரியான நேரமான உள்ளூர் நேரப்படி காலை எட்டு பதினைந்து மணிக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. போரில் அணு ஆயுத அழிவின் கொடூரத்தை அனுபவித்த ஒரே நாடு என்ற வகையில் அணு ஆயுதங்கள் இல்லாத உலகை உருவாக்குவதற்கான உலகளாவிய முயற்சிகளை முன்னெடுப்பதே ஜப்பானின் நோக்கம் என பிரதமர் ஷிகெரு இஷிபா தெரிவித்தார். பாரிஸ் போர் நினைவு சின்னத்தில் உள்ள முக்கிய நினைவுச் சுடரிலிருந்து சிகரெட்டை பற்ற வைப்பதில் ஈடுபட்ட அடையாளம் தெரியாத நபர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக ஒரு பிரெஞ்சு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆக்டி ட்ரையம்பின் கீழுள்ள கல்லறையில் உள்ள நெருப்பிலிருந்து ஒரு நபர் சிகரெட்டை பற்ற வைத்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டது. இந்த மனிதர் கண்டுபிடிக்கப்பட்டு அவருக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க தடைகள் விதிக்கப்படுவதற்காக நான் உடனடியாக பாரிஸ் மாநில வழக்கறிஞரிடம் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறேன் என முன்னாள் படை வீரர்கள் மற்றும் நினைவு குறிப்புகளுக்கான அமைச்சர் பாட்ரிசியா மிராலஸ் எக்ஸில் பதிவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.